ஒளி படைத்த கண்ணும் உறுதி கொண்ட நெஞ்சும் வழி கடந்து வரும் நிதர்சனத்தின் தளம் அதிர்வு. இது கொதிநிலைகளின் களம்.
வணக்கம். இந்த ஐபிசி தமிழின் இன்றைய அதிர்வு. இன்றைய நாளிலும் மிக முக்கியமான ஒரு சில விடயங்கள் தொடர்பாக பேச போகிறோம். குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால், நாட்டில் இடர் ஏற்பட்டு அதன் மூலமாக பாரிய இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. இந்த இழப்பின் வலிகளில் இருந்து மக்கள் மீள முடியாத நிலைமை இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் பல்வேறு தரப்புகளும் பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகளும் முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு பக்கமாக நாடு மீண்டெழ வேண்டும் என்ற எதிர்பார்ப்பும் அதற்கான முயற்சிகளும் மேற்கொள்ளப்படுகின்ற போது ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பேரழிவுகளுக்கு யார் காரணம் என்பது தொடர்பாகவும் தேட முற்படுகிறார்கள். உண்மையில் இந்த விவகாரம் தொடர்பாக ஆழமாக நிற்கிற போது இந்த விவகாரத்தில் குற்றம் சுமத்தப் போவது அரசு தரப்பையா அல்லது வளிமண்டலவியல் திணைக்களத்தையா என்று கேள்வி எழுகிறது. இந்த இயற்கை பேரிடர் தொடர்பிலான தொடர்ச்சியான ஒழுங்கமைக்கப்பட்ட அறிவுறுத்தல்களை வளிமண்டலவியல் திணைக்களம் வழங்கவில்லை என இலங்கையினுடைய நீர்ப்பாசன திணைக்களம் மற்றும் மகாவலி அபிவிருத்தி சபை குற்றம் சாட்டியிருக்கிறது. அவர்கள் இப்படியாக குறிப்பிட்டிருந்தால் இந்த விவகாரத்தில் சரியான முடிவுகளை மேற்கொண்டிருக்க முடியும், இந்த அழிவுகளை தடுத்திருக்க முடியும் என அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். குறிப்பாக வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டிருக்கக்கூடிய இரண்டு நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதியினுடைய அறிக்கையின் பிரகாரம் பார்க்கிற போது வெறுமனே நூறு தொடக்கம் நூற்றி ஐம்பது மில்லிமீட்டர் மழைதான் பொழியும் என்று குறிப்பிடப்படுகிறது. மழை அல்லது இடியுடன் கூடிய மழை நிலவக்கூடும் என குறிப்பிட்டிருக்கிறது. ஆகவே அவர்கள் குறிப்பிடுகின்ற காரணம் நூறு தொடக்கம் நூற்றி ஐம்பது மில்லி லிட்டர் மழை பொழியுமாக இருந்தால் அங்கு அவசர நிலைமைகள் தொடர்பாக ஆராய வேண்டிய தேவையில்லை. ஆகவே இந்த விவகாரம் தொடர்பிலே எப்படி யாரை குற்றம் சாட்டுவது என்று ஒரு தரப்பு ஒரு பக்கமாகவும், இன்னும் ஒரு தரப்பு நாட்டை இந்த இடர்பாடுகளில் இருந்து மீட்டுக் கொள்வதற்காகவும் பிரயத்தனம் மேற்கொண்டு கொண்டிருக்கிறார்கள். அரசு தரப்பும் தன்னுடைய பங்கிற்கு இந்த நகர்வுகளை மேற்கொண்டு கொண்டிருக்கக்கூடிய நிலையில் உலக நாடுகளினுடைய பல நிதி நிவாரண உதவி திட்டங்கள் இலங்கையை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் இடர் மீட்பு பணிகளுக்காக அயல் நாடுகள் தங்களுடைய உதவிக்கரங்களை நீட்டியிருக்கிறார்கள். இப்படியாக இருக்கக்கூடிய நிலையில் இன்று காலை பத்து மணி வரையான நிலவரங்களின் பிரகாரமாக உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை நானூற்றி பத்தாக அதிகரித்திருக்கிறது. ஆகவே நாட்டு மக்கள் இப்படியான ஒரு பேரிடரை சந்தித்திருக்கிறார்கள் என்கிற போது முன்னாயத்த பணிகளில் மும்முரமாக இருக்காத அல்லது சரிவர இந்த பணிகளை மேற்கொள்ளாத தரப்புகள் மீது குற்றம் சாட்டுவது மாத்திரமல்லாமல் இவர்களுக்கு எதிரான நடவடிக்கைகளையும் அரசு தரப்பு மேற்கொள்ள வேண்டும் என மக்கள் தங்கள் கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் இந்த விவகாரம் தொடர்பாக சற்று ஆழமாகவும் விரிவாகவும் பார்க்க போகிறோம். குறிப்பாக உங்களுக்கு தெரியும், நவம்பர் மாதம் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டாம் தேதிகளில் நாட்டினுடைய மிகப்பெரிய பேரிடர் நிலைமைகள் காணப்பட்டது. பேரழிவுகள் நாட்டிலே சந்தித்தது. குறிப்பாக நாட்டுக்குள் ஊடறுத்து செல்லாத ஒரு புயலினுடைய தாக்கம் நாட்டை அலுவலப்படுத்தி இருக்கிறது என்று கூட சொல்லிக் கொள்ளலாம். இப்படி இருக்கக்கூடிய நிலையில் இந்த விவகாரம் தொடர்பாக ஏற்கனவே ஆரம்பத்திலேயே பலரும் தங்களுடைய அறிவுறுத்தல்களை வழங்கியிருந்தார்கள். குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் நவம்பர் மாதம் பத்தாம் தேதி தொடக்கம் இந்த எச்சரிக்கைகள் அரசு தரப்புக்கு விடுக்கப்பட்டுக் கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது.
பன்னிரெண்டாம் தேதி பிபிசியினுடைய காலநிலை குறியீடு இலங்கைக்கு தொடர்பான எச்சரிக்கையை வழங்கியிருந்தது. அதே போல பதினான்காம் தேதி அல் ஜசீராவினுடைய வெள்ளம், நிலச்சரிவு, மழை தொடர்பிலான எச்சரிக்கை வெளியிடப்பட்டது. பன்னிரெண்டாம் தேதி இலங்கை வானிலை அவதானிப்பு மையத்தின் பணிப்பாளர் தொலைக்காட்சி நேரலையில் புயல் தொடர்ச்சியாக வலுவடைந்து வருவது குறித்து எச்சரித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. அதே சம நேரத்தில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா உட்பட்ட துறைசார் நிபுணர்களும் தங்களுடைய எச்சரிப்புகளை சில சமூக வலைத்தளங்களின் ஊடாக பகிர்ந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் நாட்டினுடைய வளிமண்டலவியல் திணைக்களம் இது தொடர்பான எந்த விதமான முன்னாயத்த நடவடிக்கைகள் அல்லது எச்சரிக்கைகளை சரியான முறையில் வழங்கவில்லை என்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் அவசரகால தயார் நிலை நெறிமுறைகளை செயல்படுத்துவதற்கு பல்வேறு தரப்புகளிடமிருந்து கிடைக்கப்பட்ட தகவல்களையும் அரச கட்டமைப்பும் சரியாக பயன்படுத்தப்படவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. இயற்கை பேரிடரை எதிர்கொள்ளக்கூடிய எந்த முன்னேற்பாடுகளும் செய்யப்படவில்லை எனவும் இருபத்தி ஆறாம் தேதி கடும் மழை உக்கிரமடைந்த போது கூட நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக அவசரகால கூட்டத்திற்கு தலைமை தாங்க அவர் அந்த நேரத்தில் தயாராக இருக்கவில்லை என குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. மாறாக குறித்த நேரத்தில் அனுரகுமார திசாநாயக்க திரைப்படத்துறை சார்ந்தோரோடு நேரத்தை செலவழித்துக் கொண்டிருந்ததாக சமூக ஊடகங்கள் குற்றம் சுமத்துகிறது. அதே நேரத்தில் விசேடமாக ஜனாதிபதி மற்றும் பிரதமர் ஆகியோர் தலைவராகவும் இணைத் தலைவராகவும் இருக்கக்கூடிய தேசிய பேரிடர் முகாமைத்துவ சபை செயலற்று இருந்ததாக இந்த காலப்பகுதியில் குறிப்பிடப்படுகிறது. பேரழிவு நிகழ்ந்த மூன்று நாட்களுக்கு பின்னர் தான் அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் அந்த விசேட வர்த்தமானி, அதாவது அவசரகால நிலைமை பிரகடனப்படுத்தப்பட்டது. அதாவது இருபத்தி ஒன்பதாம் தேதி இது வெளியிடப்பட்டது. அதே நாளில் தான் தடையற்ற நிவாரணம் குறித்த வழிமுறைகளும் வெளியிடப்பட்டதாக குறிப்பிடப்படுகிறது. இந்த தாமதங்களினால் மாவட்ட அரசு அதிபர் காரியாலயம் உட்பட மாவட்ட அரசு நிறுவனங்கள் மூன்று நாட்களாக பேரிடர் மீட்பு பணிகளுக்கு தங்களுடைய நிதிகளை விடுவிக்க முடியாத ஒரு நிலைமையில் இருந்ததையும் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. பாதிக்கப்பட்டோர் நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு மேலாக வழக்கமான உதவிகள் கூட கிடைக்காமல் தடுமாறி இருந்ததும், இடம்பெயர்ந்த மக்கள் தங்குவதற்கு சரியான இடங்கள் கிடைக்காமல் இருந்ததும் குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. அதேபோல வைத்தியசாலைகளில் வைத்தியர்களை வழங்குவதற்கும் மருந்துகளை வழங்குவதற்கு வைத்தியசா வைத்தியசாலைகளுக்கு நிதி வழங்க அவசர கால நிலை பிறப்பிக்கப்படாத நிலையில் தடுமாறிக் கொண்டிருந்ததாக சொல்லப்படுகிறது. பல இடங்களில் பேரிடர் ஏற்பாட்டு முதல் மூன்று நாட்கள் அரசு செலவில் ஒரு சமைத்த உணவு கூட வழங்கப்படவில்லை எனவும் குற்றம் சுமத்தப்படுகிறது. இது போதாது என்று எந்த சேவைகள் அவசியம் என்று குறித்த தெளிவு இல்லாமல் அரசு ஊழியர்களுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டதாகவும் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். மிக முக்கியமாக மகாவலி அதிகார சபை, இலங்கை மின்சார சபை, நீர்ப்பாசன திணைக்களங்களுக்கு நீர்த்தேக்கங்களில் இருந்து நீர் வெளியேற்றம் குறித்து வழிகாட்டல்கள் வழங்கப்படவில்லை எனவும், மிகப்பெரிய மழை வீழ்ச்சியை தொடர்ந்து திட்டமிடப்படாத வகையில் நீர்த்தேக்கங்களில் வெளியேற்றப்பட்ட நீர் தவிர்த்திருக்கக்கூடிய உயிர் இழப்புகளை சொத்தளிப்புகளையும் பல்வேறு இடங்களில் ஏற்படுத்தி இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது.
இந்த உண்மைகளை எல்லாம் மறைத்துவிட்டு பாராளுமன்றத்திலே பாரதூரம் குறித்து கருத்துக்களை முன்வைத்திருக்கக்கூடிய சஜித் பிரேமதாச நாட்டை கேட்பதாக ஜேவிபியினுடைய ஆதரவாளர்கள் சமூக ஊடகங்களில் ஒரு பிரச்சாரங்களை செய்தார்கள். உண்மையில் அரசு தரப்பும் அரசனுடைய கட்டமைப்பும் இந்த விவகாரத்தில் ஆரம்ப முன்னாயத்த பணிகளை மேற்கொள்ளவில்லை. என்னதான் பேரிடர் ஏற்பட்ட பின்பதான அதனுடைய மீட்பு பணிகளில் ஈடுபட்டிருந்தாலும் வருமுன் காப்போம் என்கின்ற அந்த நிபந்தனைகளையும் எண்ணப்பாடுகளையும் இவர்கள் கை கொள்ளவில்லை என்பதை எத்தனை உயிரிழப்புகளுக்கு ஒரு பிரதானமான காரணம் என்று கூட சொல்லிக் கொள்ளலாம். அது மாத்திரமல்லாமல் அதன் பின்பதாக நாட்டு மக்களுக்கு ஜனாதிபதி ஆற்றிருக்கக்கூடிய உரையில் கூட தெளிவாக அரசாங்கம் என்றோ அல்லது அவருடைய கட்சி சார்ந்த கருத்துக்களையோ தெரிவிக்காமல் நாட்டை ஒன்றுபடுத்துவதற்கான முயற்சிகளை ஏற்படுத்துவோம் என்று குறிப்பிடுகிறார். ஆகவே வெறுமனே வாய்ச்சொல் வீரர்களாக இருக்கக்கூடிய அரசு தரப்பினுடைய செயற்பாடுகள் இங்கு கண்டிக்கத்தக்கதாக இருப்பதாகவும் பலர் தங்களுடைய கருத்துக்களையும் விமர்சனங்களையும் முன்வைத்து வருகிறார்கள். குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இப்படியான ஒரு பேரிடர் உருவாகிறது என்று சொன்னால் இது தொடர்பாக முன்னாயத்தங்களையும் அறிவிப்புகளையும் வழங்க வேண்டிய பொறிமுறைகள், தொழில்நுட்பங்கள் இலங்கையில் இன்னமும் சரியாக நிறைவேற்றப்படவில்லை என்ற குற்றச்சாட்டும் முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் நீர்ப்பாசன திணைக்களம் மற்றும் மகாவலி அதிகார சபைக்கு கூட ஒழுங்காக இது தொடர்பான அறிவுறுத்தல்கள் வழங்கப்படவில்லை என்று அவர்களினுடைய தரப்பும் குற்றம் சாட்டுகிறது. சரியான தொடர்பாடல்கள் மேற்கொள்ளப்படவில்லை என்றும் அழிவுகள் அல்லது வானிலை நிலைமைகள் தொடர்பான முன்னாயத்தங்கள் அறிவிப்புகள் கிடைக்கப்பெறவில்லை எனவும் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதே நேரத்தில் இந்த டாப்ளர் ரேடர் என்று சொல்லக்கூடிய தொழில்நுட்பத்தினுடைய வரவு இலங்கைக்கு இன்று வரை கிடைக்கப்பெறவில்லை என்று குறிப்பிடப்படுகிறது. குறிப்பாக சொல்லிக் கொள்ள வேண்டுமாக இருந்தால் கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு அமைச்சரவை தீர்மானத்தின் மூலமாக நாட்டில் இப்படியான ஒரு தொழில்நுட்பம் கொண்டு வருவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மக்களுடைய பணம் சுமார் ஐந்து கோடி ரூபாய் பெறுமதியான டொப்ளர் ரேடர்கள் கொண்டு வந்து பொருத்தப்பட்டது. குறிப்பாக கொங்கலகந்த மலையிலே நிறுவ முயற்சித்தார்கள். ஆனால் முறையற்ற விதத்திலே இது நிறுவ முயற்சித்ததால் அது பலனளிக்கவில்லை. அதனுடைய பாகங்கள் உடைந்தது. அதனை மீளவும் அமெரிக்காவிலே தாங்கள் கொள்வனவு செய்த நிறுவனத்திற்கு அனுப்பி வைத்தார்கள். ஆனால் அந்த நிறுவனத்திற்கு அனுப்பி வைத்த அந்த பாகங்கள் திருத்தப்பட்டு மீளவும் நாட்டிற்கு வந்ததாக என்று கேள்வி எழுகிற போது அதற்கான சரியான பதில்கள் இல்லை. அதே போல ஜப்பான் இந்த டொப்ளர் ரக ரேடர்கள் இரண்டை நாட்டிற்கு வழங்க இலவசமாக வழங்குவதற்கு தீர்மானித்து உதவிக்கான கரம் நீட்டியிருந்தது. ஆனால் அது சரியான முறையில் பயன்படுத்தப்பட்டதாக என்ற கேள்வி எழுகிறது. குறிப்பாக ஐம்பத்தி மூன்று தசம் ஏழு எட்டு மில்லியன் ஒதுக்கப்பட்டிருந்தது. இந்த தொகை பயன்படுத்தப்பட்டதா என்று கேட்டால் ஒரு ஆரம்ப தொகையோடு இந்த தொகையினுடைய பயன்பாடு என்பது நிறுத்தப்பட்டது. ஆகவே மீதம் இருக்கக்கூடிய தொகையை கொண்டு இப்போது அந்த தொழில்நுட்பத்தை பெற முடியுமா என்று கேட்டால் முடியாது. அதனுடைய தொகை அதிக அதிகரித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்படியான நகர்வுகள் இருக்கக்கூடிய நிலையில் அரசு தரப்பின் மீதான விமர்சனங்கள் முன்வைக்கக்கூடாது என ஒரு தரப்பு சொல்லிக் கொண்டிருக்கிறது. உண்மையில் நாட்டில் பேரிடர் ஏற்படுகின்ற போது அதனை தவிர்ப்பது அரசினுடைய கடமை, அரசனுடைய முப்படைகளினுடைய கடமை. அதனை அவர்கள் செய்கின்ற போது அவர்கள் இவ்வளவு செய்கிறார்கள், இதை நிறைவேற்ற முடியாது, இப்படியான விமர்சனங்கள் கூடாது என்பவர்கள் இருக்கிறார்கள். நிச்சயமாக இப்படியான ஒரு சூழ்நிலையில் விமர்சனம் இருக்கக்கூடாது, அரசியல் பேசக்கூடாது. ஆனால் சரியான முறையில் ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகள் இடம்பெறாத நேரத்தில் அதனை சுட்டிக்காட்ட வேண்டிய பொறுப்பும் இருக்கிறது. ஆகவே மக்கள் கேள்வி கேட்கவில்லை என்றால் மமதையாக இருக்கக்கூடியவர்களுடைய நிலைமை இந்த நாட்டில் அதிகமாக இருக்கிறது என்று கூட சொல்லிக் கொள்ளலாம். ஆக இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு அமைச்சரவையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட ஒரு தொழில்நுட்பம் இன்று வரை இலங்கையில் நிறுவப்படவில்லை என்று சொன்னால் இலங்கையினுடைய வளிமண்டல அல்லது காலநிலை தொடர்பான முன்னாயத்த நகர்வுகள் எப்படி இருக்கிறது என்ற கேள்வியை ஏற்படுத்துகிறது இல்லையா? ஆக நாட்டில் நானூற்றி பதினெட்டு பேர் இப்போது வரை உயிரிழந்திருக்கிறார்கள். பல ஆயிரக்கணக்கானவர்கள் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். மலையக பகுதிகளில் பல கிராமங்கள் காணாமல் போயிருக்கிறது. அந்த மக்கள் இடர் நிவாரணங்களை பெற முடியாத நிலையில் இருக்கிறார்கள். மீட்பு பணிகளுக்கான உதவிகள் இல்லாமல் இருக்கிறார்கள். நாடு மிக பாரதூரமான நிலைமையை எதிர்கொண்டிருக்கிறது. இன்னமும் நாட்டில் இரண்டு நாட்களாக மழை குறைவடைந்து விட்டது என்று சொன்னாலும் இதனுடைய பாதிப்புகளும் அதிலே இருந்து மீண்டு வருவதற்கான முயற்சிகளும் முடியாமல் இருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் பல கிராமங்களில் வெள்ள நீர் உட்புகுந்து இன்னமும் வெளியேறாமல் இருக்கிறது. மக்கள் தொடர்ந்தும் இடைத்தங்கல் முகாம்களிலே இருக்கக்கூடிய நிலைமை காணப்படுகிறது. இப்படியான ஒரு நிலைமை இருக்கக்கூடிய நிலையில் இந்த விவகாரங்களை எப்படி சரியான முறையில் தங்களுடைய தரப்புகள் நிறைவேற்றுகிறது என்று கூற முடியும் என்ற கேள்விகள் எழுந்து கொண்டே இருக்கிறது. குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் நவம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி இரவு பத்து முப்பது மணிக்கு வங்காள விரிகுடாவினுடைய தென்மேற்கு பகுதியில் உருவான தாழமுக்கம் வலுப்பற்றும் அபாயம் குறித்து வெளியிடப்பட்ட அறிவித்தலின் பின்னர் அந்த ஆட்சி தரப்பு சரியான முறையில் இந்த நகர்வுகளை மேற்கொண்டதாக என்ற கேள்விதான் மேலும் மேலும் எழுப்பப்படுகிறது என்று கூட சொல்லிக் கொள்ளலாம். ஆக இப்போதும் இந்த நிலைமைகள் சீரடைந்திருப்பதாக சொல்லப்பட்டாலும் இன்றைய தினம் கூட வங்காள விரிகுடாவில் நிலநடுக்கம் பதிவாகி இருக்கிறது. மழைக்கான சாத்தியங்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆகவே இந்த மக்கள் இவ்வளவு இடர்களை சந்தித்திருக்கிறார்கள். இனிமேலாவது இந்த விவகாரத்தில் கவனம் செலுத்த வேண்டும், முன்னாயத்த பணிகளை நகர்த்த வேண்டும் என்பது இங்கு குறிப்பிடப்பட வேண்டிய விடயமாகும். ஒரே ஒரு விடயம் மீளவும் சொல்ல வேண்டியது, அரசு இவ்வளவு செய்கிறது, அரசை விமர்சிக்க வேண்டாம், அல்லது அரசை விமர்சிப்பது குற்றம், அல்லது இந்த விடயங்களை சுட்டி காட்டுவது குற்றம் என்று சொல்லுகின்றவர்கள் நிச்சயமாக ஒரு விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். மக்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்கும் மக்களை பாதுகாப்பதற்குமாகத்தான் அரசு என்கின்ற கட்டமைப்பு இருக்கிறது என்பதனையும், மக்களுக்காகத்தான் அரசு என்பதை தவிர அரசுக்காக மக்கள் அல்ல என்ற ஜனநாயகத்தினுடைய விதிமுறைகளை ஞாபகப்படுத்த வேண்டிய நிலைமை இருக்கிறது. மக்களுடைய தேவைகளை அறிந்து மக்களுக்காக சேவையாற்றுவதே அரசினுடையதும் அரச கட்டமைப்புகளினுடைய பொறுப்புமாகும். அதற்காகவே அரச கட்டமைப்புகள் உருவாக்கப்பட்டது. ஆக தனி மனித சாகசங்களையும் புகழ்களையும் தவிர்த்து நாட்டு மக்களை இப்படியான இடர்களிலே இருந்து மீட்பதற்கான முயற்சிகள் தொடர்பாக கரசனையோடு செயற்பட வேண்டும் என்பது பலருடைய கருத்துக்களாக இருக்கிறது. உண்மையில் குற்றங்களுக்கு அப்பால் இந்த நாடு முன்னேற வேண்டும், இந்த நாட்டினுடைய மீள்கட்டுமானம் என்பது சாத்தியமாக்கப்பட வேண்டும் என்பதே அனைவரினுடைய பேரபாவமாக காணப்படுகிறது.
எதிர்கொண்டிருக்கக்கூடிய இந்த பேரிடர் நிலைமைகளிலிருந்து மக்கள் விடுவிக்கப்பட வேண்டும். மக்களுக்கான நிவாரண நடவடிக்கைகள் முழுமையாக சென்றடைய வேண்டும் என்ற கோரிக்கைகளும் முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆகவே இடருற்றிருக்கக்கூடிய மக்களுக்கு கரம் கொடுக்க வேண்டிய நிலைமையில் அனைவரும் இருக்கிறோம் என்பதனையும் கூட ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம். ஆகவே அவர் பிழை இவர் பிழை என மாறி மாறி விரல் நீட்டுவதை தாண்டி இடம்பெற்றிருக்கக்கூடிய தவறுகளை அனுமானித்து அதனை சீர் செய்வதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். இனிமேலாவது இப்படியான எச்சரிக்கைகளை சரியான முறையில் கவனத்தில் கொள்ள வேண்டும். பல நாட்களுக்கு முன்னர் வழங்கப்பட்ட எச்சரிக்கைகள் கூட சரியான முறையில் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை, அது தொடர்பான நகர்வுகள் முன்வைக்கப்படவில்லை என்ற குற்றச்சாட்டுகள் இனிமேல் இடம்பெறாத வண்ணமாக இருக்க வேண்டும் என்பதே பலருடைய கோரிக்கையாக இருக்கிறது. இவையெல்லாம் கடந்து இலங்கை என்ற ஒரு நாடாக இந்த நாட்டு மக்கள் எதிர்கொண்டிருக்கக்கூடிய இந்த பேரிடர் நிலைமைகள் தொடர்பாக கவனமாகவும் இந்த மக்களுடைய இடர்களையும் இன்னல்களையும் தீர்ப்பதற்கான வழிமுறைகளையும் அரசு தரப்பும் சமூக நலன் சார்ந்தவர்களும் மேற்கொள்ள வேண்டும் என்பதை இங்கு குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது என்பதையும் ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம். நன்றி உறவுகளை, நாளை மற்றும் ஒரு இன்றைய அதிர்வினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். வணக்கம்.
ஒளி படைத்த கண்ணும் உறுதி கொண்ட நெஞ்சும் வழி கடந்து வரும் நிதர்சனத்தின் தளம் அதிர்வு. இது கொதிநிலைகளின் களம்.